அனு, பைக் இப்போ ஓகேவா?
Okay captain.
டேய், ஒரு நிமிஷம் இரு, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளு.
அந்த கதிர்வேல் வீட்டுக்கு முன்னாடி உனக்கு என்ன வேலை?
அது அது வந்து இப்போ நீ எதுக்கு அதை பற்றியெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
எதுக்கோ கேக்குறேன். அங்க எதுக்காக நீ போன அத முதல்ல சொல்லு.
ஆ, எல்லாம் உன்னாலதான்.
டேய், நான் என்னடா செஞ்சேன்?
உங்க அப்பாட்ட சொல்லி அந்த கதிர் ஏதாவது பண்ண சொன்னேன், அவர் ஒரு ஆணியும் புடுங்கல. அதான் நானே களத்தில் இறங்கிட்டேன்.
மறுபடியும் சண்டையா போட போற?
அப்படியே சண்டை போட்டுட்டாலும் அதான் அக்கா சண்டை போடக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிருச்சே, அப்புறம் எப்படி சண்டை போடுறது?
வேற எதுக்குடா அங்க போன?
அவன் தங்கச்சியை கண்டுபிடிக்கதான்.
ஐயோ, அவளை எதுக்கு நீ கண்டுபிடிக்கணும்? அவளை நீ பார்த்ததே இல்லையா?
அவளை பார்த்திருந்தா நான் எதுக்கடி தேட போறேன்? அதான் எப்படியாவது பார்த்துடலான்னு அங்கே போய் நின்னேன்.
பாத்துட்டியா?
பார்க்கல.
ஏய், இப்ப நீ அவளை கண்டுபிடிச்சு என்னடா பண்ண போற? அவளை எதுக்கு கண்டுபிடிக்க அலையிற?
எங்க அக்காவை அவன் சீன்னான்ல, பதிலுக்கு அவனை அடிக்கக்கூடாதுன்னு அக்கா சத்தியம் வாங்கிருச்சுல. அவன் தங்கச்சியை வம்பெடுத்தா அவன் அப்படியே பொங்கி எழுந்துருவானாமே, அதுக்கு தான் அவளை தேடிட்டு இருக்கேன். அவ மட்டும் என் கையில சிக்குனான்னு வையி, அவகிட்ட நான் பிரச்சனை பண்ணுவேன். விஷயம் கேள்விப்பட்டா அவங்க அண்ணன் தானே என்னை அடிக்க வருவான்ல, அப்பா அவனை வெளுத்து விட்டுறலான் தான்.
என்னடி இது?
நீ ஒன்னும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன், சரியா? நான் தான் சொல்றேன்ல.
ஏ மோகனா, போலாமா?
ஆ ஆ போலாம்.
வா. ஆமா நில்லு. அது சரி, இவ்வளோ விசாரிக்கிறியே, நான் அந்த வீட்டு முன்னாடி போய் நின்னது உனக்கு எப்படி தெரியும்? உன்கிட்ட யார் சொன்னா? என்னடி திருட்டு மொழி முழிக்கிற?
டேய், நான் சிட்டிங் எம்எல்ஏயோட பொண்ணு, அதை மறந்துடாத. நீ இந்த சிட்டிக்குள்ள எங்க போய் என்ன வேலை பண்ணாலும் அந்த தகவல் என் காதுக்கு வந்துரும்.
செத்தாண்டி உன்னை கட்டிக்க போறவன். நான்லாம் உனக்கு புருஷனா வந்தேன்னு வையே, உடனே ஒரு கொலை விழும். இல்ல நான் ஊரை விட்டு ஓடிடுவேன். ஆளப்பாரு, வந்து சேருவா.